அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் அப்துல் கரீம். சென்னையை அடுத்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் கல்பாக்கம் அருகிலுள்ள Vepanjeri Hazrat Syed Usman Sha Khadari Valiyullah மற்றும் டாக்டர் அம்மாஜி மசார் கன்னியாகுமரி முதல் மகாபலிபுரம் வரையிலான இசிஆர் சாலை விரிவாக்க பணிகளுக்காக சட்டமீறலுடன் இடிக்கப்பட்டு ஓராண்டு கடந்த நிலையில் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரிடத்தில் நாம் ஆர்டிஐ தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் வாயிலாக கேட்டிருந்த தகவலுக்காகவும் ஓராண்டு கடந்து முடிவு எட்டப்படாத நிலையில் உள்ள பிரச்சினைக்கு சுமூகமாக தீர்வு காணும் நோக்கிலும் நாம் அழைக்கப்பட்டிருந்தோம். மற்றொரு தரப்பினராக ஊர் பெரியவர்கள், பள்ளிவாசல் முத்தவள்ளிகள், நிர்வாகிகள் என பெயர் குறிப்பிட்ட பதிமூன்று முக்கியஸ்தர்கள் அமைதி பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த இருபது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழன் மாலை இரண்டரை மணி அளவில் கலந்து கொள்ள வேண்டியிருந்த காரணத்தினால் நாம் சென்னையிலிருந்து காலையே புறப்பட்டோம். நமது தென்னிந்திய தர்காக்கள் ஜமாத்தின் மாநில செயலாளர் ஜனாப் ஹாஜா மொஹியத்தீன் மற்றும் பொருளாளர் பேராசிரியர் ஜனாப் அப்துல் நாசர் மற்றும் மாநில இளைஞரணி அமைப்பாளர் ஜனாப் முகமது அலி ஆகிய நிர்வாகிகளுடன் நானும் புறப்பட்டேன். கலந்து கொண்ட இரு குழுவினரும் ஏகமனதாக நானூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த தர்காக்கள் இடிக்கப்பட்டது சட்ட மீறல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு உச்சநீதிமன்ற ஐந்து நீதிபதிகள் வழங்கிய தீர்ப்புக்கு எதிரானது. எனவே எங்களுக்கு பழைய இடத்திலேயே தான் இடம் வேண்டும், நாங்கள் தர்காவை புதுப்பித்துக் கொள்கின்றோம் என எடுத்துரைத்தனர். அரசு அதிகாரிகள் தேசிய நெடுஞ்சாலை அலுவலரிடத்தில் மக்களுடன் கலந்து பேசி இடையூறும் சட்டமீறலும் இல்லாமல் பணியை முடிக்க பணிந்தனர். இக்கூட்டம் வாதமாகவோ வாக்குவாதமாகவோ இல்லாமல் சுமூகமாக கலந்துரையாடலாக முடிந்ததென அதிகாரிகள் சொல்லி முடித்தனர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.